ஈரோடு மாவட்டம் அந்தியூர் அருகே பர்கூர் மலைப்பாதையில் கிரானைட் கற்களை ஏற்றி சென்ற லாரி ஒன்று 500 அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இந்த பயங்கர விபத்தில் லாரியின் ஓட்டுநரான சலீமும் கிளீனரான இம்ரானும் நல்வாய்ப்பாக காயங்களுடன் உயிர் தப்பினர். கர்நாடகா மாநில எல்லைப் பகுதியான கர்கேகண்டி வேலம்பட்டி வியூ பாயிண்ட் பகுதியில் லோடுடன் வந்தபோது லாரியின் சென்டர் எக்ஸல் முறிந்து லாரியானது கட்டுப்பாட்டை இழந்ததால் விபத்து ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. இதுகுறித்து போலீசார் விசாரித்து வருகின்றனர். நாமக்கல்லில் முதலமைச்சர் கோப்பை போட்டிகள் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு நாமக்கல் மாவட்ட ஆட்சித்தலைவர் போட்டியை தொடங்கி வைத்தார். முதலமைச்சர் கோப்பை அனைத்து மாவட்டங்களிலும் நடைபெற்று வரும் நிலையில் நாமக்கல்லில் முதலமைச்சர் கோப்பையை போட்டியை தொடங்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி இறகுப்பந்து போட்டியில் கலந்து கொண்டார். போட்டியில் சிறப்பாக விளையாடிய மாவட்ட ஆட்சியர் துர்காமூர்த்தி காண்போரை வியப்பில் ஆழ்த்தினார். நீலகிரி ஊட்டிக்கு கேரளா சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. கேரளாவில் ஓணம் விடுமுறை என்பதால் கேரள சுற்றுலா பயணிகள் ஊட்டிக்கு அதிக அளவில் வருகை தந்து சுற்றுலா தலங்களை கண்டு ரசித்து வருகின்றனர். சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளதால் ஹோட்டல், லாட்ஜ் கட்டணம் உயர்ந்துள்ளது. பெண்ணாகரத்தில் முதலமைச்சர் ஸ்டாலின் திறந்து வைத்த மருத்துவமனை மக்களிடையே வரவேற்பை பெற்றுள்ளது. தர்மபுரி பெண்ணாகரத்தில் 12 கோடி ரூபாய் மதிப்பீட்டில் தமிழக அரசால் மருத்துவமனை கட்டப்பட்டது. நவீன வசதி கொண்ட மகப்பேறு பிரிவு மக்களிடையே வரவேற்பை பெற்று வருகிறது. மருத்துவமனை நுழைவு வாயிலில் கர்ப்பிணிகளை கவரும் வகையில் ஓவியங்கள், வண்ணங்கள் வரையப்பட்டுள்ளது வரவேற்பை பெற்றுள்ளது. ராமநாதபுரம் அருகே நடைபயிற்சி சென்றவர் மீது டிப்பர் லாரி மோதி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். ராமநாதபுரம் மதுரை தேசிய நெடுஞ்சாலையில் நடைபயிற்சி மேற்கொண்டிருந்த மெடிக்கல் ஷாப் உரிமையாளர் மீது டிப்பர் லாரி மோதி உயிரிழந்தார். தறிக்கெட்டு ஓடிய டிப்பர் லாரி மரத்தில் மோதி மரம் சாய்ந்தது. விபத்தை ஏற்படுத்திவிட்டு லாரி ஓட்டுநர் தப்பி ஓடிவிட்டார். விபத்து குறித்து வழக்கு பதிவு செய்து தப்பி ஓடிய ஓட்டுநரை காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
புதுக்கோட்டையில் நால்வர் திருவிழா இரண்டாம் ஆண்டாக விமர்சையாக நடைபெற்றது. இதில் உலக நன்மை வேண்டி திருமுறைகளை 301 அடியாளர்கள் தலைமையில் சுமந்தபடி கைலாய வாத்தியம் முழங்க பெண்கள் கோலாட்டம் ஆடியும் சிறுவர்கள் சிவன் பார்வதி, அப்பர் சுந்தரர், மாணிக்க வாசகர், திருநாவுக்கரசர், திருஞான சம்பந்தர் ஆகியோரின் வேடம் அணிந்தும் ஊர்வலமாக வந்தனர். கரூர் மாவட்டம் குளித்தலை அருகே கிணற்றில் தவறி விழுந்து இளைஞர் பலியான சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. பாப்பையம்பாடியை சேர்ந்தவர் முத்துமணி. இவர் தனியார் கல்லூரியில் பிகாம் முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். இந்த நிலையில் வீட்டின் அருகே உள்ள விவசாய கிணற்றில் இறங்கி படியில் குளித்துக் கொண்டிருந்த போது எதிர்பாராத விதமாக கால் தவறி கிணற்றில் விழுந்துள்ளார். நீச்சல் தெரியாததால் நீரில் மூழ்கி பரிதாபமாக உயிரிழந்தார். இதுகுறித்து லாலாப்பேட்டை போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஜேசிபி வாகனத்தின் மீது கார் மோதிய விபத்தில் இளைஞர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். திருவாரூர் மணக்கால் ஐயம்பேட்டையில் இருக்கும் உறவினரின் பிறந்த நாளை கொண்டாடுவதற்கு காரில் 8 பேருடன் சென்றுள்ளனர். பிறந்த நாளை முடித்துவிட்டு வீடு திரும்பும் போது நின்று கொண்டிருந்த ஜேசிபி வாகனத்தின் மீது கார் மோதியது. இதில் காரில் பயணித்த கணேசன் என்பவர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். காரில் பயணித்த 8 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கரூர் அருகே கவுன்சிலரிடம் புகார் கூறிய நபரை தாக்கிய கவுன்சிலரின் கணவர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. கரூர் மாவட்டம் புகழூரை சேர்ந்தவர் ரவி. இவர் வசிக்கும் பகுதியில் கடந்த 12 நாட்களுக்கும் மேலாக குடிநீர் விநியோகம் செய்யப்படாமல் இருந்துள்ளது. இதுகுறித்து ரவி புகழூர் நகராட்சி 15வது வார்டு கவுன்சிலரான சபீனாவிடம் புகார் கூறியுள்ளார். அப்போது சபீனாவின் கணவருக்கும் ரவிக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதில் சபீனாவின் கணவரான நவாஸ்கான் 3 நபர்களுடன் சேர்ந்து ரவியை தாக்கியுள்ளார். தாக்குதலில் காயமடைந்த ரவி காவல் நிலையத்தில் புகார் அளித்ததைத் தொடர்ந்து நவாஸ்கான் உட்பட 3 நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. திருவள்ளூர் மாவட்டம் மதுரவாயில் அருகே கனமழையால் நொளம்பூர் தரைப்பாலம் நீரில் மூழ்கியது. குறிப்பாக தரைப்பாலத்தின் மீது மழைநீர் சுமார் 1 அடிக்கு மேல் கரை புரண்டு ஓடும் நிலையில் இதனை போலீசார் இரும்பு தகடுகள் அமைத்து தற்காலிகமாக மூடியுள்ளனர். இருப்பினும் வாகன ஓட்டிகள், பொதுமக்கள் ஆபத்தை உணராமல் தரைப்பாலத்தின் மீது பயணம் செய்து வருகின்றனர்.
சென்னை மண்டலமான காஞ்சிபுரம் தெற்கு மாவட்டத்தில் உள்ள 80 அரசு மதுபான கடைகளில் செப்டம்பர் 1ஆம் தேதி முதல் காலியான மது பாட்டில்களை திரும்ப பெறும் திட்டம் அமல்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலி மது பாட்டில்களை பொதுவெளியில் வீசுவதை தடுக்கும் வகையில் கொண்டுவரப்பட்ட இந்த திட்டத்தின் மூலம் மது பாட்டிலுக்கு செலுத்திய கூடுதல் கட்டணமான 10 ரூபாயை மது பிரியர்கள் ஈடு செய்து கொள்ளலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தூத்துக்குடியில் ஒரே நாளில் ஒரே தெருவில் அடுத்தடுத்து 2 வீடுகளில் மொத்தம் 31 பவுன் தங்க நகைகள் திருடப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. நிகிலேசன் நகர் அருகே காந்தி நகர் பகுதியைச் சேர்ந்த பகவதி என்பவரது வீட்டில் பீரோ உடைக்கப்பட்டு 27 பவுன் தங்க நகைகள் கொள்ளையடிக்கப்பட்டுள்ளது. அதேபோல் பகவதி வீட்டின் அருகே குடியிருந்து வரக்கூடிய சுரேஷ் பாபு என்பவரது வீட்டின் பூட்டும் உடைக்கப்பட்டு 4 பவுன் தங்க நகைகள் திருடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் இருவரும் அளித்த புகாரின் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். நாகை வேளாங்கண்ணி கடற்கரை பகுதியில் அமைந்திருந்த கண்காணிப்பு கோபுரத்தில் தீ விபத்து ஏற்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது. வேளாங்கண்ணி பேராலய ஆண்டு திருவிழா கோலாகலமாக நடைபெற்று வரும் சூழலில் வானவேடிக்கை நடத்தப்பட்டது. இதன் தீப்பொறிகள் சுமார் 40 அடி உயர கண்காணிப்பு கோபுரத்தின் மேற்கூரையில் விழுந்து தீ விபத்து ஏற்பட்டதாக தெரிய வருகிறது. காற்றின் வேகம் அதிகமாக இருந்ததால் தீயானது மளமளவென பற்றி எரிந்தது. பின்பு உடனே தீயணைப்புத் துறையினர் தீயை அணைத்தனர். நல்வாய்ப்பாக இதில் யாருக்கும் எந்த பாதிப்பும் ஏற்படவில்லை.